Hi friends, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா திருப்பதி டெம்பிளோட அஃபிஷியலான பார்த்தீங்கன்னா வெப்சைட் நிறையா பேர் பார்த்துருப்பீங்க. ஆப் இன்றைக்கி காமிச்ச போகிறேன். டிடிடி சேவா ஆன்லைன் அப்படிங்கிறது அந்த ஆப்புங்க. டிடி தேவஸ்தானாஸ் அப்படிங்கிறது தான், தேவஸ்தானம்ஸ் அப்படிங்கிறது தான் பார்த்திங்கன்னா திருப்பதி திருமலையோட ஆப்பு. இது வந்து பார்த்திங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துறேன், டவுன்லோட் பண்ணிக்க. ஓப்பன் பண்ண இந்த மாதிரி வருங்க. இதில் உங்களோட கான்டாக்ட் நம்பர் போட்டு நீங்கள் வந்து ஓடிபி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களோட ஃபோனுக்கு ஓடிபி வந்துடும். அந்த ஓடிபி வந்து நீங்கள் என்டர் பண்ணி கொடுக்கணும். இந்த ஆப்பில் என்னெல்லாம் ஃபீச்சர்ஸ் இருக்குது அப்படின்னு காமிச்சு தர போகிறேன். பார்த்தீங்கன்னா லாகின் கொடுத்துட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி திருப்பதியோட டெம்பிள் ஓப்பன் ஆயிரும். கம்ப்ளீட் ப்ரொஃபைல் கேட்கும். இதில் போயிட்டு உங்களோட டீட்டெயிலெலாம் கொடுத்துக்குங்க, சரிங்களா? உங்களோட மெயில் ஐடியெல்லாம் கொடுத்துருங்க. ஐடி ப்ரூஃப் வந்து நீங்கள் ஆதார் கொண்டு போகிறீங்களா, ஆதார் எடுத்தீங்க அப்படின்னா ஆதாரோட நம்பர் வந்து இங்கே டைப் பண்ணிடணும், சரிங்களா? அதெல்லாம் ஃபில் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரொஃபைல் வந்து க்ரியேட் பண்ணிட்டேங்க. இப்போ வந்து நம்மளோட டீட்டெயில்ஸ் வந்து ஆதார் கார்டெலாம் கொடுத்துட்டேன், கொடுத்து ஆட் பண்ணிட்டேன், ஓகேங்களா? உங்களோட ஆதார் கார்டு நம்பர் கேட்கும், இல்லைனா ஓட்டர் ஐடி ஏதாவது நீங்கள் கொடுத்து நீங்கள் வந்து உங்களோட ப்ரொஃபைல் க்ரியேட் பண்ணிக்கலாம். க்ரியேட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. இப்போ எக்ஸாம்பிள் புக்கிங்ஸ் இருக்கும். இப்போ நிறையா பேர் பார்த்தீங்கன்னா அங்கே ப்ரெஸ் பிரதர்ஷன் சேவா, இப்போ அங்கே பிரதர்ஷனம் பண்ணுறதுக்கான டிக்கெட் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னா கிட்டத்தட்ட டெபாசிட் அமௌண்ட் கிட்டத்தட்ட ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸுங்க. இதிலேருந்து நீங்கள் கிளிக் பண்ணி இதை புக் பண்ணிக்கலாம். லோக்கல் டெம்பிள்ஸ் லோக்கல் டெம்பிள்ஸுமே நீங்கள் புக் பண்ண முடியும். ஸ்ரீ ஸ்ரீனிவாசா திவ்ய திவ்ய அனுகிரகா ஹோமம் ஹோமம் பண்ணோம் அப்படின்னாலுமே நீங்கள் வந்து இதில் பண்ணிக்கலாம், சரிங்களா? இதுலேயே வந்து புக்கிங்ஸில் என்னெல்லாம் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கலாம். ஸ்பெஷல் என்ட்ரி தர்ஷன் இருக்குது. பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் என்ட்ரி தர்ஷன் டிக்கெட்டு, அப்புறம் differently abled persons, Sarvadarshan, accommodation accommodation offline refund tracker, அப்புறம் அங்கப்பிரதட்சிணம், இ இ உண்டியல் இருக்குது, சேவா எலக்ட்ரானிக் டிப் இருக்குது, அர்ஜிதா சேவா, விர்ச்சுவல் சேவா, டொனேஷன், கல்யாண நிதிகா, இந்த மாதிரின்னு நிறையா பார்த்திங்கன்னா அதில் கொடுத்துருக்காங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஸ்பெஷல் என்ட்ரி தர்ஷன் வந்து நீங்கள் வெளியே இருந்தெல்லாம் வாங்குவீங்களா? ஸ்பெஷல் என்ட்ரி தர்ஷன் கொடுத்துட்டேன். There are no special entry darshan booking available for the this pilgrim mobile pilgrim mobile நம்பரா ஆ அப்படின்னு சொல்லி வந்துருச்சு, ஓகேங்களா? இனி போயிட்டு நம்ம என்னெல்லாம் ஆப்ஷன்ஸ் வந்து வெளியே இருக்குதுன்னு பார்த்துக்கலாம். மேபி இது ஹிஸ்ட்ரியில் செக் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். புக்கிங்ஸ் ஆல்ரெடி பண்ணியிருந்ததை காமிக்குங்க. இப்போ பில்கிரிம் சர்வீசஸில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. அக்கமடேஷன்ஸ் எல்லாமே நீங்கள் இங்கேருந்தே புக் பண்ணிக்கலாம். Special entry darshan, Ammavari temple, special entry darshan ஒரு ஆப்ஷன் இருக்குது. இதுக்குள்ளே போயிட்டேன். எந்த டேட்டு இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லான டேட்லாம் வந்துட்டு இதில் வந்து காமிக்குது, சரிங்களா? பிப்ரவரி மாதம் ஜனவரி, இப்போ டிசம்பர் மாதம், இப்போ ஜனவரியில் போகிறீங்கன்னு வச்சுக்கங்களேன். இங்கே பாருங்கள், இந்த ரெட் கலரில் இருக்கிற டேட்ஸ் எல்லாமே ஃபுல்லாகிடுச்சு, டிக்கெட்ஸ் கிடையாது. இப்போது ப்ளூ ஸ்லாட் not available. இங்கே ஸ்லாட்டும் இல்லை, ப்ளூலேயும் ஸ்லாட் இல்லை. ம் எங்கடா புக் பண்ணேன்? ஜனவரியிலையுமே டிக்கெட் இல்லைங்க. ஃபெப்ரவரியிலையும் ஃபுல்லாயிருச்சு, கோட்டா is full, அவ்வளோதான். ஸ்லாட்ஸே இல்லாத அளவுக்கு ஃபுல்லாக இருக்குது. அடிஷ்னல் சர்வீஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் நீங்கள் ஃபில் பண்ணிக்கலாம். அடிஷ்னல் சர்வீஸில் வந்து ஒரு ஐம்பது ரூபா பெர் லட்டு. How many அடிஷ்னலாக உங்களுக்கு எத்தனை லட்டு வேணுங்கிறது நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இதெல்லாம் கொடுத்துட்டு நீங்கள் வந்து சப் கண்டினியூ கொடுத்துக்கலாங்க இந்த ஆப்பை பொறுத்தவரை. இதில் இன்னும் என்னெல்லாம் ஆப்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு காமிச்சு தரப்போகிறேன். கோயிலோட சாமியோட ஃபோட்டோஸ்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, சாமியோட ஃபோட்டோஸ் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். சூப்பரான ஃபோட்டோஸ் இருக்குது. ப்ராடக்ட்ஸ் வந்து நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். அது வேணால் ரிங்டோனில் வந்து சாமியோட ரிங்டோன்ஸ்லாம் இருக்குது, இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷே ஷேர் பண்ணிக்கலாம். திருப்பதி ரிலேட்டடானது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா வீடியோஸுமே வந்துடும். திருப்பதி ரிலேட்டடான உங்களுக்கு வீடியோஸ், மோஸ்ட் வாட்ச்டு வீடியோஸ்லேருந்து எல்லா வீடியோவுமே உங்களுக்கு வந்து வந்துடும். ஆன்லைன் புக்கிங் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுக்கு வீடியோ கொடுத்துருக்காங்க. ரூல்ஸுன்ஸு கோவிட் டைமில் ஃபாலோ பண்ண வேண்டியது, பிளாஸ்டிக் திருமலையில் பேன் பண்ணியிருக்காங்க, எக்கோ ஃப்ரெண்ட்லி, இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த ஆப்பில் வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்க முடியும் அழகாக. திருமலா திருப்பதி தேவஸ்தா அப்படிங்கிற இந்த ஆப் மூலமாக உங்களுக்கு இவ்வளவுமே ஃபெசிலிட்டிஸ் வந்து கொடுத்துட்றாங்க. இப்போ அங்கே பிரச்சனை டிக்கெட்டாவது புக் பண்ண முடியுமான்னு பார்ப்போம். உள்ளே போவோம். உள்ளே போனால் டவுன்லோடிங் வந்துச்சு. இப்போ டவுன்லோட் பண்ணிட்டேன். ஜஸ்ட் ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம் என்ன இருக்குன்ட்டு. ம் ஆர்டிக்கிள் போட்டு இதெல்லாம் அங்கே பிரதர்ஷனம் பண்ணவங்களோட ரிப்போர்ட், ஆடிட் ரிப்போர்ட்டாக சேவாச்சு. ஆமாம், லிஸ்ட்டு வந்து இதில் வந்து ஷோ ஆயிரும். நீங்கள் ஆல்ரெடி புக் பண்ணியிருந்தீங்கன்னா லிஸ்ட்டில் உங்கள் பேர் இருந்தால் நீங்கள் பார்த்துக்கலாம்னு நினைக்கிறேன். I think இதாங்க தேவஸ்தானம் ஆப்பை பற்றி உள்ள டீட்டெயில்ஸ். ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். தேவதா தேவஸ்தானம் ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.